ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இங்கிலாந்து தொடர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா ஐபிஎல் பற்றி தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஐபிஎலுக்காக வந்து வீரர்கள்லாம் வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்திய அணியில் தற்போதைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ஜாம்பவான் வீரர்களான virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து virat kohliக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார் rohit sharma, ரெண்டாவது குழந்தை பிறந்ததுனால. அதே மாதிரி வந்து டீம் இந்தியா வந்து இங்கிலாந்து தொடரை கைப்பற்றினதுனால ரோஹித்துக்கும் virat kohli வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து ஐபிஎல் பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. ஐபிஎலுக்கு வந்து எப்போ வருவீங்க, எப்போ ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் rohit sharma வந்து கேட்டிருக்காரு. அதில் வந்து நக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி CUP வாங்கிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohliயை நக்கல் அடித்து rohit sharma வந்து பேசியிருக்காரு. ஆர்சிபி டீமுக்கும் ஐபிஎலுக்கும் வந்து செட்டே ஆகாது. அந்த வகையில் வந்து ஃபன்னியாக virat kohliயை வம்பிழுத்திருக்கார் rohit sharma. அதற்கு பதிலளித்த virat kohli வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி CUP வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பிக்கையை வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.